இந்த மாதிரி நீ கத்துனேன்னா இதுங்க எல்லாம் தர்மாஸ்பத்திரில காரு போனவன் கை போனவன் படுத்த மாதிரி படுத்திருக்கான் இதுகடன் இப்படி படுத்து நீ இந்த மாதிரி கத்துனேன்னா என் பில்டிங்குள்ள லட்சுமி எப்படிரா வருவா இல்ல எப்படி வருவான்னு நான் கேக்குறேன் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா சொன்னங்க பாடகரன் சொன்னேங்க பாட வீட்டுக்காரர் வந்துருவாருன்னு சொன்னேங்க டேய் சொல்றேன் கையில கிட்டார வச்சுட்டு பெரிய நெப்போலி நினைப்பு டே

இவனுக்கு தான் வேலை கிடையாது வெட்டி கிடையாது தண்ணி தொலைச்சுட்டு இருக்கு அவன காலையில இருந்துச்சு வேலைக்கு அதுவும் நல்லா பண்ணா கூட பரவாயில்லீங்களா ஏன்டா வேலை வெட்டி தான் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே தான் மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறாங்களே போய் சேருங்களேன்டா பள்ளிகள் இந்த வேலையெல்லாம் செய்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கு தெரியுமா அதெல்லாம் நீ கண்டுக்காத உனக்கு பெரிய பாடகணும் ஆசை எனக்கு நான் படித்த படிப்பு கொண்டான வேலை கிடைக்கல பொய் சொல்ல திருடில் ஒரு நாளைக்கு ரெண்டோ மூணோ கிடைக்குது இதுவும் இல்லைன்னா மூணு வேலையும் சோத்து கஞ்சி தான் ஆமாம் அந்த அபஸ்வரம் ராம்ஜியை பார்க்க சொன்ன என்னை பார்த்தியா ஓ பார்த்தனே இப்பவே ரெண்டு பேர் இருக்கறாங்க அவங்க போயிட்ட உடனே ਉਹਨੇ சேர்த்துக்கறேன்னு சொன்னாரு ரெண்டு பாட்டு வேற பாடி காமிச்சடா நல்லா இருக்குன்னு சொன்னாரு வாய்ஸ் என்ன பாட்டு பண்ண ல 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 பாத்து போங்கடா பாடிக்கிட்டு போறீங்க ஸ்டூபிட் வேற என்னமா வேணும் வேற என்ன இருக்கு கட்லெட் அப்புறம் ஆம்லெட் ஊத்தப்போம் உங்களுக்கு எதாவது வேணுமா எனக்கு ஒண்ணு வேண்டாம் எனக்கு ஒரு கட்லெட் போதும் சரிமா சாப்பிடுறீங்களா சாப்பிடுங்க சாப்பிடுங்க வெயிட் ஆடி ஒண்ணு இல்ல அந்த மடைய ஃபோன் பண்ணிருந்தா

இந்த சென்னைமா நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்க கட்டி மாசம் முப்பது ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் நான் தவண முறையில் உங்ககிட்ட வசூல் பண்றேன் பாரு அதுக்கு என் புத்தி இதால டேய் வாடகை கொடுக்கணுமேங்கிற அக்கறை கொஞ்சமாவது மனசுல வேணும்டா வயிற்றுக்கு சோர்ந்தீங்கிறீங்களா இல்ல வேற ஏதா வாங்க நீங்க ஏங்க வேற கத்திக்கிட்டு இவனுக்கு பீஸ் போன பல்பு பிஞ்சு போன தட்டி இதுகளையே மாத்த மாட்டேங்கிறானுங்க இவனுங்க எங்கெங்க வாடகை கொடுக்க போறானுங்க ஏய் வீட்டுக்காரர் நிக்கிறாரு வெளியில வந்து பதிலாக சொல்லுங்க வெளியே வர வேண்டாங்க உள்ளே இருக்கட்டும் பதில சொல்ல சொல்லுங்க நான் கேட்டு போயிடுறேன் பாத்தீங்களா உள்ள இருந்து சத்த ஏதாவது வரதான்னு பாருங்க இப்ப பேச மாட்டானுங்க நீங்க இந்த காம்போண்ட விட்டு போனா போதும் அதுக்கப்புறம் அவனுக்கு பாட்டு என்ன ஆட்டம் என்ன பாடுவானுங்க ஐயா ஏய்யா பாட மாட்டானுங்க இந்த தென்னை மா நகரத்திலே இப்படி ஒரு சிறப்பான பில்டிங்க கட்டி முப்பது ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் தவண முறையில என்ன அலைய விடுறானுங்களே இவனுங்க இது மட்டுமா பாடுவானுங்க யோ பாடுறதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாம் நான் பாடுவைய ஆயிரம் பாட்டு அம்பிகாவதி மாதிரி ஆனா ஊருக்குள்ள கலாட்டா கூடாதேன்னு பாக்குறேன் இதுங்க மூஞ்சிங்களா இதுங்க நல்ல இருட்டுல புடிச்ச குளக்கட்டைங்க மாதிரி அது எப்படி நீ பேசுறியா டேய் அவனுங்களாவது ரெண்டு மாச வாடகை தான் பாக்கி நீ மூணு மாச வாடகையை மொத்தமா முழுங்கிட்டிய இந்த சென்னை மா நகரத்திலே ஏண்டா வாடகை கேட்ட எல்லாம் ஓடுறீங்களா வரேன்டா அடுத்த வாரம் வந்து உங்களை எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அவங்கதான் பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்களே வீட்டுக்காரர் ஏன் சத்தம் போடுறாரு அதுக்கு நாம என்னடி அண்டா கா அபு காரும் பிறந்துடு சீசே என்ன அது இது என்ன இது என்ன அண்ணா வாய புழக்கிறார் பாருங்க இது என்ன நூறு ரூபாய் இந்த வீட்டுக்கு குடி வர்றதுக்கு முன்னால பார்த்தது இது என்ன என்ன கேட்டா நீதான் பா சொல்லணும் நான் படிக்கிறேன் எல்லாரும் கேட்டுக்கங்க திரு ரவி அவர்களுக்கு இன்று மாலை ஏழு மணி அளவில் எங்கள் பகுதியில் இருக்கும் அருள்மிகு கோணியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாட வேண்டுகிறோம் இத்துடன் நூறு ரூபாய் முன்பணம் அனுப்பியுள்ளோம்

கிண்டலா பண்ற நான் முத முதல்ல பாட போறேன் எப்படி போறது ஒரு நல்ல ட்ரெஸ் வேண்டாமா ஒண்ணு செய்யலாமா எய்த்து விட்டு கோலம்ப கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு தள்ளிட்டு வரட்டுமா என்னடா இருந்தது நான் முத முதல்ல பாட போறேன் மழை வரும் போல இருக்கேன் ஒண்ணும் கவலைப்படாத மழை எல்லாம் வராது களம் நான் பாம்படோம் புருஷ இருக்கானா அவர் வெளிய போய் இருக்காருங்க இருக்க மாட்டானே நான் வந்தா போயிடுவானே அபி நேத்து தான் டிவி பார்த்தேன் நல்லாவே பாடுறேன் நீ இவ்வளவு சிறப்பா பாடவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல ஆமா பணதாலும் கொடுத்தானங்களா செக்க கொடுத்துருக்காங்க இன்னுமா மாத்தாம வெச்சிருக்கே பேங்க் இன்னும் தரக்கலங்களா போய் திறங்கடா பேнке திறந்து வாடா ஏட கொண்டு வந்து குடுங்கடா டேய் இந்த வாடகை கொடுக்கலாங்கிற அபிப்பிராயமாவது வச்சிருக்கீங்களா இல்ல வாடகை வக்கிய அதுல என்ன குளியல் அப்புறம் என்ன சோப்பு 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 உங்களுக்கு பக்கெட்டு பக்கெட்டு உருளை வேறயாடா உருளை எவனாவது வந்தீங்க ஒரே அடி இனி எப்படி குளிப்பீங்க இல்ல எப்படி குளிப்பீங்க இனிமே குளிக்கிறதா இருந்தாலும் குடிக்கிறதா இருந்தாலும் கிணத்துக்குள்ள குதிங்க இந்த சென்னை மாநகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்ல இனிமே எவனுமே குளிக்க கூடாதா இருங்க நாளைக்கு வந்து இந்த கிணத்தை மூடிடுறேன்